News TN நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தொடர்ந்து வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு eddapadi palanisamy அவர்கள் நடத்தக்கூடிய மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பேரணி எங்கெல்லாம் போயிட்டு இருக்கு, என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கிறத பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல நேத்து வேலூர், காட்பாடி, ஆற்காடு இந்த 3 தொகுதிகளுக்கு போயிருக்காங்க.
ம்.
இந்த ஆற்காடு தொகுதி தான் வந்து 100வது தொகுதியாம்.
ம்.
கடந்த மாதம் ஜூலை 7ஆம் தேதி கோயம்புத்தூர்ல மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் ஆரம்பிச்சாங்க. அதை தொடர்ந்து 34 நாளுக்குள்ள 100 தொகுதி, யோசிச்சு பாரு.
100வது தொகுதி. ம்.
அப்போ 10,000 கிலோமீட்டருக்கு மேல கடந்திருக்காராம். 52 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களை சந்திச்சிருக்காரு, அவங்களுடைய குறைகளை கேட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இவ்வளோ கம்மி டைம்ல நீ பார்க்க பார்க்க கூட்டம் நாளுக்கு நாள் அதிகமா தான் ஆச்சு. ஆரம்பத்துல கொஞ்சம் கூட்டம் இருந்துச்சு. இப்போ நேத்து ஆற்காடு தொகுதி, வேலூர், காட்பாடி எல்லாம் பார்த்தோம்னா நிக்கிறதுக்கே இடம் இல்ல. ஒரு 3-4 கிலோமீட்டருக்கு அவ்வளோ கூட்டம், அவ்வளோ பேர் வராங்க.
ம்.
இவர் என்ன பேசுறாரு, என்ன சொல்றாரு அப்படின்றத கேட்கறதுக்காகவே அவ்வளோ கூட்டம் வராங்க.
ம்.
ஆனா இதையும் பார்த்துட்டு எதிர்கட்சி என்ன சொல்றாங்க தெரியுமா? ஆள் வச்சு சேர்த்த கூட்டவங்க இது, அவருக்காலாம் ஒண்ணும் போல, அவரு பேசுறதை கேட்க யாராவது போவாங்களா?
அதனால தானே நேத்து ஆம்புலன்ஸ உள்ள விட்டு குறுக்கா மறுக்கா, குறுக்கா மறுக்கா எப்படியாவது கூட்டத்த கலைச்சிருங்கடா அப்படின்னு சொல்லி ஒரு வேலைய பார்த்தாங்க.
ஆமா, எதுவுமே வேலைக்காகல, எல்லாம் அவரு பேசுறதை கேட்க வந்தாங்க. நீ இந்த ஆம்புலன்ஸ்ன்னு சொன்னோன்னே எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது.
ம்.
என்னன்னா, அவரு சொல்லியிருந்தாருல குறுக்க விட்டு கலைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, அதுக்கு தனியார் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் சங்கம் ஒண்ணு இருக்கும்ல, தனியார் ஓட்டுநர்கள் சங்கம், அந்த சங்கத்துடைய தலைவர் ஒருத்தர் வந்து அது கண்டன அறிக்கை எழுதி விட்டாரு அப்படின்ற மாதிரியான அறிக்கை வந்து எல்லா நியூஸ் சேனலுமே ஸ்ப்ரெட் ஆச்சு.
ஆமா. ம்.
அப்புறம் பார்த்தா அந்த தனியார் சங்கத்துடைய தலைவர் பாலிமருக்கு கால் பண்றாரு. கால் பண்ணி, அது என்னோட அறிக்கையே கிடையாது, நீங்க எப்படி பொய்யான ஒரு அறிக்கையை விடலாம், அது நான் விடவே இல்லைங்க, அவரு நடந்ததை சொல்லியிருக்காரு, இதுல நாங்க எதுக்குறதுக்கு என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் பேசின மாதிரியான ஆடியோவும் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு வருது.
ம். ஆ. அப்ப இந்த அறிக்கைய வெளிய விட்டது யாரு?
ஹலோ, புதிய தலைமுறைங்களா?
ஹலோ, சொல்லுங்கள். ஆமாம் சார்.
வணக்கம், நான் திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன். என்னோட பேர் பிபின்.
ம், சொல்லுங்கள் சார்.
நான் வந்து ஆம்புலன்ஸ் அசோசியேஷனில் ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக இருக்கிறேங்க.
சரி சரி சார்.
அதாவது நான் ஒரு லெட்டர் பேடு கொடுத்ததா சொல்லி நீங்கள் நியூஸில் விசிபிள் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆ, ஓகே ஓகே சார்.
அதாவது இந்த நேற்று இந்த EPS இது நடந்தது பார்த்தீங்களா, அதில் கண்டனம் தெரிவித்த சொல்லி நான் கொடுக்கவே இல்லைங்க.
ஆ, ஆமாங்க சார். ஆமாம் ஆமாம். ஆ,
யார் கொடுத்தா சொல்லி போடுறீங்க நீங்கள்? என்னோட பேர் அதில் யூஸ் ஆகிருக்குது.
அப்படிங்களா சார்? நான் கேட்குறேன் சார். ரிப்போர்ட்ரு இங்கே கொடுத்துருந்தாங்க, வந்தது தான். நான் என்னென்னு பார்த்துட்றேன் சார்.
ரிப்போர்ட்டர் யாருங்க?
நான் உங்களுக்கு பேசிவிட்டே இந்த நம்பருக்கே வரேன் சார்.
சரி, கூப்பிட்டு நான் கொஞ்சம் பேசிட்டு லைனில் வாங்க.
ம், சரி சார், thank you.
ஆ.
யாரு? நம்ம டாடி.
இருக்குமா? சரி, சரி.
கண்டிப்பா. ஏன்னா நடக்காத ஒரு விஷயத்த நடந்த மாதிரி இந்த மீடியாலாம் செட் பண்ணி, ஆல்ரெடி எடப்பாடி அவர்கள் பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, ஊடகங்கள் எல்லாமே திமுகவுக்கு விலை போயிட்டுங்க, நடக்கிற உண்மையை வெளியே சொல்ல மாட்டேன்றாங்க, திமுக என்ன ஸ்ட்ராட்டஜி போட்டு கொடுக்குறாங்களோ அதன்படிதான் செயல்படுறாங்க.
ம். ஆமா. இதே அதிமுக பீரியட்ல கொஞ்சம் யோசிச்சு பாரேன். அதிமுக பீரியட்ல ஏதாவது ஒரு சின்ன விஷயம் வெளிய வந்ததுன்னு வச்சுக்கோவேன், உடனே எல்லா ஊடகங்களையும் ஒட்டு மொத்தமா திரட்டி, அது என்னன்னு போய் கேளுங்க, இது என்னன்னு போய் கேளுங்க, கேள்வி எழுப்புங்க. அப்பதான் அவங்க ஆட்சிய விட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த திமுக எதிர்க்கட்சியா இருக்கும்போது என்னென்ன வேலை பார்த்தாங்க தெரியுமா? அப்ப வந்து 4000க்கும் மேற்பட்ட போராட்டம் பண்ணாங்க. யார் தூண்டுதலுக்கு பின்னாடி இருந்துச்சு அப்படின்னா, திமுக கட்சிக்கு தூண்டுதல் பின்னாடி தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம, இந்த நீட்டுக்கு எதிரான போராட்டம் இருக்கு இல்லையா?
ம்.
அதுவும் அப்ப இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம மீத்தேன் ஈத்தேன் போராட்டம் இருந்தது. ஆணவ கொலைகளுக்கு எதிரான போராட்டம் இருந்தது. பெண்கள் வன்கொடுமைக்கு எதிரான போராட்டம் இருந்தது. அது மட்டும் இல்லாம அப்பயுமே கஸ்டடி டெத் ஆகுதுன்னு சொல்லிட்டு இது என்ன ஆச்சு? இதெல்லாம் வந்து ஒரு நல்ல தலைவர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயுமே போராட்டம் பண்ணாங்க. ஆனா இப்ப கொஞ்சம் யோசிச்சு பாரேன். நீட் இருக்கு, ஆனா போராட்டம் இல்ல.
ம்.
சரியா? அதே மாதிரி ஆணவ கொலை அதிகமா நடக்குது இந்த ஆட்சியில, போராட்டம் இல்ல.
ம்.
கஸ்டடி டெத் இன்னும் அதிகமாயிடுச்சு, போராட்டம் இல்ல. இந்த மாதிரி எல்லாமே அந்த ஆட்சியை விட இந்த ஆட்சியில ரொம்ப அதிகமா தான் ஆயிருக்கு. ஆனா போராட்டம் மட்டும் பண்ணாதீங்க. ஏன்னா நாங்க ஆட்சியில இருக்கோம். திருப்பி நீங்க போராட்டம் பண்ணிட்டீங்க அப்படின்னா 2026ல நாங்க எப்படி திருப்பி ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்போ ஊடகங்கள் எந்த அளவுக்கு இந்த கட்சிக்கு கைக்கூலியா இருக்கு அப்படின்னு சொல்லி நீயே பாரு.
ஆமா. நம்ம பார்க்கிறத விட மக்களுக்கே அது தெரியுது. ஏன்னா எவ்வளவோ பிரச்சனை போயிட்டு இருக்கு. அது எல்லாத்தையுமே காட்ட மாட்டேன்றாங்க. இவங்க ஒரு செட் பண்ணி வச்சிருக்காங்க. இத மட்டும் தான் நம்ம மக்கள் கிட்ட காட்டணும். இது அவங்களுக்கு தெரியவே தேவையில்ல. அதாவது அதிமுகவுக்கு எதிரா என்னென்னலாம் நடக்குதோ அது எல்லாத்தையுமே மக்கள் கிட்ட காட்டலாம். திமுகவுக்கு எதிரா நடக்கக்கூடிய எதையுமே நம்ம மக்கள் கிட்ட காட்டக்கூடாது அப்படின்ற ஒரு அஜெண்டால தான் மீடியா வேலை பார்த்துட்டே இருக்கு.
ம்.
அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் ஒண்ணு நடந்துச்சு. ஏற்கனவே அம்மா அவர்கள் ஆட்சியில இருக்கும்பொழுது அம்மா பசுமை வீடுன்னு ஒரு வீடு கட்டி கொடுத்தாங்க. அதாவது ஓட்டு கொட்டாயில இருக்கவங்க எல்லாருக்குமே கான்கிரீட் வீடுன்ற மாதிரி கட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஆமா.
அத இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டினாங்க, கலைஞர் வீடு அப்படின்ற மாதிரி. கட்டின வீடாவது உருப்படியா இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவுமே கிடையாது.
நம்ம ஐயாக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறது தான் கைவந்த கலையாச்சே. இருங்கப்பா கொஞ்சம் இருங்க. இது நீங்க வந்து அந்த ஆட்சியில உருவாக்குனதா நான் ஸ்டிக்கர் மட்டும் ஒட்டிக்கிறேன்னு ஒட்டிப்பாங்க.
ஆமா. சோ அந்த மாதிரி பல விஷயங்களை இவங்க ஸ்டிக்கர் தான் ஒட்டிட்டு இருக்காங்க. அது போக நாங்க ஆட்சியில இருக்கும்போது ஸ்மார்ட் சிட்டி ஆக்குற திட்டம் ஒண்ணு கொண்டு வந்திருந்தோம்.
ம்.
அதையுமே இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு நாங்க ஃபுல்லா முடிச்சிட்டோம். கொஞ்சம் கம்ப்ளீட் ஆகுற கட்டத்துல ஆட்சி மாறிட்டு அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு இது நாங்க கொண்டு வந்த ஸ்மார்ட் சிட்டி அப்படின்ற மாதிரி விளம்பரம் மட்டும் பண்ணிக்கிறாங்க. எதுக்குங்க இந்த வெத்து விளம்பரம்?
ம்.
நீங்க ஏதாவது ஒரு நலத்திட்டம் மக்களுக்காக பண்ணுங்க, பண்ணிட்டு அதுல உங்க பேரை போட்டுக்கோங்க, அதை யாரு கேட்க போறா? அதை விட்டுட்டு நாங்க பண்ணதுல நீங்க எதுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் கேட்டிருந்தாரு.
ம். இன்னொரு
இந்த வேலூர் மாநகரத்தில் பல்வேறு பணிகள் நடைபெற வேண்டும் என்ற கோரிக்கை ஏற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை கொண்டு வந்து பல திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றி தந்தோம். அண்ணா திமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டம் முடிக்கப்பட்டு ஸ்டிக்கர் ஒட்டி திறப்பு விழா காண்கின்ற காட்சி திமுக ஆட்சியிலே பார்க்கின்றோம். இன்னும் பல திட்டங்கள் இன்றும் முழுமை பெறவில்லை. பாதாள சாக்கடை திட்டம் இன்னும் முழுமை பெறவில்லை. இந்த ஆட்சியில கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன், இதனால இந்த திட்டம் முடங்கி இருக்குது. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மலர்ந்தவுடனே இந்த மாநகராட்சியில் நடைபெறுகின்ற பணி முழுவதும் நிறைவு பெறும். மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்படும்.
ஒரு விஷயமும் பேசியிருந்தாரு. என்ன அப்படின்னா, திமுகவோட கூட்டணி கட்சிகளா இருக்கிறவங்களே திமுகவுக்கு எதிராக வந்து இப்ப கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுக்கே நல்லா தெரியும், இந்த துப்புரவு பணியாளர்களுடைய போராட்டம் அப்படின்றது சென்னையில எவ்வளவு நாள் வந்து போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தெரியும். சுதந்திர தினம் வருது அப்படின்ற ஒரு காரணத்தினால உச்சநீதிமன்றத்துல இருந்து தீர்ப்பு வருது, அந்த இடத்துல யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பகல் நேரத்துல அவங்கள வந்து கைது பண்ணாம அங்கிருந்து போக சொல்லாம இரவோட இரவா அவங்கள தூக்கிட்டு போனாங்க. இப்ப அதே மாதிரி இது இன்னைக்கு 3வது நாள் மதுரையில வந்து போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. 500க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் வந்து போராடிட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய கோரிக்கையும் அதான் தான் இருக்கு. எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் அப்படின்ற ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் ஆரம்பிச்சாங்க. ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, சென்னையில நடந்த மாதிரி போராட்டம் இது ஆயிடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்தினால அதே மாதிரி நைட்டோட நைட்டா போய் அவங்கள கலைக்கிறதுக்காக அடிச்சு துன்புறுத்தி பெண்கள் எல்லாத்தையும் காலை பிடிச்சி இழுக்கிறாங்க.
ம்.
சேலெல்லாம் அவுந்து விழுகுது.
ம்.
ரொம்ப பயங்கரமான ஒரு சர்ச்சையாகுது. அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்க இந்த இடத்துல இருந்து தானே அப்புறப்படுத்துனீங்க, நாங்க வேற இடத்துக்கு எங்களுக்கு போக தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில இருக்கக்கூடிய அம்பேத்கர் சிலை கிட்ட போயிட்டு அங்க போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சி.வி. சண்முகம் அவர்களும் கண்டன அறிக்கை தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் தரப்புல இருந்து செல்வ பெருந்தகை அவர்களும் கண்டன அறிக்கை தெரிவிச்சிருந்தாரு. இதுல நம்ம திருமா ஐயா வந்து இப்படி அப்படின்னு பேசினார் பத்தியா, அவருடைய பேச்சுக்கும் சி.வி.
ம்.
சண்முகம் அவர்களும் செல்வ பெருந்தகை அவர்களும் கண்டன அறிக்கை தெரிவிச்சிருக்காரு. ஆக மொத்தம் இவங்க 2 பேருக்கும் கொஞ்சம் மனசாட்சின்ற ஒரு விஷயம் இருக்கு. இவங்க பாவம்பா கோரிக்கைன்னு ஒண்ணு கேட்டிருக்காங்க, அப்ப அதை நிறைவேற்றணும், நிறைவேற்ற முடியாதுன்னு சொல்லணும். ஆனா இவர் வந்து இப்படி பேசியிருக்காரே, அதனால நாங்க வந்து கடும் கண்டன அறிக்கை தெரிவிக்கிறோம். கண்டிப்பா இவங்களுக்கான பணி நிரந்தரம் அப்படின்ற ஒரு விஷயம் வேணும். பணி நிரந்தரம் அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுடைய வாழ்வாதாரமே பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நேத்து வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. அப்போ இதுல நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, திமுகக்கு எதிராவே இந்த திமுக சார்ந்த சிபிஐஎம்மும் காங்கிரஸ் கட்சியும் எதிராக மாறிடுச்சு, மாறிக்கிட்டே இருக்கு. ஆனா இந்த திருமா அவர்கள் மட்டும் ஏன் அப்படியே இருக்காரு, என்ன காரணமா இருக்கும்?
2 சீட்டு குடுக்குறேன்ற இடத்துல 4 சீட்டு குடுக்குறேன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்காக தான் அண்ணா அமைதியா இருக்காரு.
ம்.
சோ அது போக இதுவுமே விமர்சிச்சிருந்தாரு. என்ன அப்படின்னா, நீங்க தான் சொன்னீங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்கு அப்படின்றத சொன்னாலும் அதை உடனடியா நிறைவேத்துறோம். அது மட்டும் இல்லாம அவங்களோட பணி நிரந்தரம் பண்றோன்ற மாதிரி நீங்க தான் ஒரு கோரிக்கையே விட்டுருந்தீங்க. அதைத்தானே அவங்க கேக்குறாங்க. நீங்க சொன்னதை கூட உங்களால நிறைவேற்ற முடியாது அப்படின்ற பட்சத்துல எதுக்கு சொல்றீங்க?
ம்.
அதுக்கு சொல்லாம அமைதியா இருந்தா அந்த மக்களும் அமைதியா அவங்க வேலையை பார்த்துட்டு போயிருப்பாங்கல்ல அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அது போக இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாரு. எல்லா மாநிலத்தோட முதல்வருமே அவங்க மாநிலத்தோட வளர்ச்சிக்காக வெளிநாடுகளுக்கு செல்றது நடக்கிற ஒரு விஷயம் தான். அங்க போயிட்டு என்னென்ன மாதிரியான தொழில்கள்லாம் அவங்கவுங்க மாநிலத்துக்கு கொண்டு வர முடியும், பொருளாதார ரீதியாவும் தொழில் ரீதியாவும் எந்த மாதிரி எல்லாம் வளர்ச்சி ஏற்படுத்த முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பண்றது வழக்கம் தான். ஆனா நம்ம நாட்டோட முதல்வர் மட்டும்தான் வெளிநாட்டுக்கு சைக்கிள் ஓட்ட போறாருங்க.
ம்.
அவர் அங்க போய் என்ன பேசினாரு, எந்த கம்பெனில இருந்து இங்க பிசினஸ் கொண்டு வந்தாரு அப்படின்றது எதுவுமே இதுவரை தெரியல. ஆனா அங்க போய் சைக்கிள் ஓட்டினாரு. இதுதாங்க நியூஸ்ல வருது. முதல்வர் வெளிநாட்டுக்கு சென்று சைக்கிள் ஓட்டுகிறார் அப்படின்ற போட்டோ வீடியோட நியூஸ்ல போட்டுட்டு இருக்கீங்க. அப்போ முதல்வர் சைக்கிள் ஓட்டுறதுக்காக தான் வெளிநாடு போறாரா அப்படின்ற மாதிரியும் கேட்டிருந்தாரு.
அண்மையில திரு ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு போவதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அங்கே வெளிநாடு போய் தொழில் முதலீட்டை ஈர்ப்பதாக சொல்லுகிறார். எல்லா முதலமைச்சரும் வெளிநாடு போறாங்க, தொழில் முதலீட்டை ஈர்ப்பதற்காக போறாங்க. ஆனா தமிழ்நாடு முதலமைச்சர் வெளிநாடு போய் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கார்.
அது போக இளைஞர்கள் இங்க படிச்சுட்டு பட்டதாரி இளைஞர்கள்லாம் வேலை இல்லாம அவ்வளவு பேர் இருக்காங்க.
ம்.
நாங்க ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா எல்லா இளைஞர்களுக்குமே வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தாங்க. நிறைவேற்றினாங்களா? இப்ப வர இல்ல.
ஏன்னா அத்தனை இளைஞர்கள் படிச்சுட்டு சும்மா இருக்காங்கங்க. நீங்க வெளிநாடு போறீங்கல்ல, தொழில் கொண்டு வரோம், தொழில் வளர்ச்சி ஏற்படுத்துறோம்னு சொல்லிட்டு, அப்ப ஏதாவது ஒண்ணு இங்க டெவலப் ஆயிருக்கணும்ல, ஒண்ணு கூட டெவலப் ஆகல. அப்ப நீங்க எதுக்காக வெளிநாடு போனீங்க? சும்மா சுத்தி பாக்குறதுக்காக போனீங்களா?
ம்.
அப்ப நான் சுத்தி பார்க்க போறேன்ற மாதிரி சொல்ல வேண்டியதானே, எதுக்கு தொழில் பொருளாதாரம் ஈட்ட போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பொய்ய சொல்றீங்கன்ற மாதிரி கேட்டிருந்தாரு.
ம். அது மட்டும் இல்ல. இன்னொரு ஒரு விஷயமும் நக்கலா சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னா, நான் வந்து பஸ்ல வந்தா முதலமைச்சருக்கு தூக்கம் தொலைஞ்சிரும் போல இருக்கு. அவர் அதனாலதான் இந்த பஸ்ஸையே இழுத்து இழுத்து கலாய்க்கிறேன்ற பேர்ல ஏதோ காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வேற எந்த பாயிண்ட்டும் தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆமா, ஆரம்பத்துல சொல்லியிருந்தாருல, சுந்தரா டிராவல்ஸ் மாதிரி ஒரு பஸ் எடுத்துட்டு வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி, அதுக்குதான் இந்த விஷயம் சொல்லியிருந்தாரு.
ம். ஆமா.
தொடர்ந்து இன்னைக்கு எங்கெல்லாம் போனாரு, என்னெல்லாம் பண்ணாரு அப்படின்றத பத்தி பார்த்தோம். அது போக நாளைக்கும் 3 தொகுதிகளுக்கு போறாரு, அங்க என்னெல்லாம் பண்றாரு, என்னெல்லாம் பேசுறாரு அப்படின்றத நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.
நன்றி.